ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 89வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், அடியேன் ஒரு டயலமால சிக்கின்ட்டேன்னார். நமக்கு அடிக்கடி டயலமான்னு ஒண்ணு வருது இல்லையா? இதை செய்யலாமா வேண்டாமா, நேரா போலாமா யூட்டன் எடுக்கலாமா, வலப்புறம் திரும்பலாமா இடப்புறம் திரும்பலாமா என்று அவ்வப்போது அந்த மனசுல சஞ்சலம் டயலமா வருது இல்லையா? அது போல திருவரங்கத்தமுதனார் சிந்தித்து பார்க்கிறாராம், ராமானுஜருடைய பெருமைங்கிறது எவ்வளவு வசதி, அதை பாடுவதற்கு நமக்கு தகுதி உண்டா? நினைச்சு பார்த்தா இவரையெல்லாம் பாடுவதற்கு நமக்கு தகுதியே கிடையாது, அவர் எவ்வளவு உயர்ந்தவர் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ண வேண்டாம், துதி பாட வேண்டாம்னு விலகி போகலான்னு தோன்றது. அதே சமயம் அந்த ராமானுஜருடைய எளிமையை பார்க்கும்போது மனசு கேட்க மாட்டேங்கிறது. ஐயோ, இப்பேற்பட்ட மகான் நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கார், இவரை துதி செய்யாமல் இருந்தால் நாம நன்றி கெட்டவனா ஆயிடுவோமே, அப்ப துதித்து தானே ஆக வேண்டும். அப்போ நம்முடைய தாழ்ச்சியை நினைத்து பார்க்கும்போது இவரை துதிப்பதற்கு நமக்கு தகுதியே இல்லைன்னு தோன்றது. இன்னொரு பக்கம் அவர் மேன்மையையும் அவர் நம்மிடம் காட்டும் கருணையையும் நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சமாவது துதி செய்தால் தானே நன்றியை தெரிவிக்க முடியும்னு தோன்றது. அப்ப துதிப்பதா வேண்டாமா? ராமானுஜர்கிட்டயே கேள்வி கேட்கிறார். அதுதான் 89வது ஸ்லோகம். நேரா ராமானுஜர்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணிட்டார், அடியன் உங்களை துதிக்கிறது மனசு கேட்காம துதிக்கிறேன், தேவரீர் திருவுள்ளத்துல என்ன நினைக்கிறது, தேவரீர் திருவுள்ளம் என்ன, இதை ஏற்கிறீர்களா அல்லது அகங்காரத்தால் துதி செய்வதாக நினைக்கிறீரா, ஆற்றாமையால் துதி செய்வதாக நினைக்கிறீரா? ராமானுஜரே உங்க திருவுள்ளம் என்னங்கிறத நீங்களே சொல்லிடுங்கன்னு ராமானுஜர்கிட்டயே கேட்கிறார். 89வது பாசுரம். போற்றரும் சீலத்து இராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு, அது தீரில் உன் சீர் தனக்கோர் ஏற்றம் என்றே கொண்டு இருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றி ஆற்றகில்லாது இதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. போற்றரும் சீலத்து இராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு, அது தீரில் நின் உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டு இருக்கிலும் என் மனம் ஏத்தியன்றி ஆற்றகில்லாது இதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. ராமானுஜரை பார்த்து சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார், எம்பெருமானாரே, உங்கள் எளிமை குணத்தை போற்ற வேண்டும் என்றால் வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது.
போற்றரும் சீலத்து ராமானுசாங்கிறார். போற்ற அரும்னா போற்றுவதற்கு அரிதுன்னு அர்த்தம். வார்த்தைகளாலே போற்றி முடிக்க முடியாது, சொற்களால் சொல்லி முடிக்க முடியாது. வாச்சாம் அகோச்சரம் என்று சொல்வார்கள். அப்படி போற்று அரும், போற்றுவதற்கு ரொம்ப அரிதான சீலத்து, சீலம் என்றால் எளிமைன்னு அர்த்தம். போற்றரும் சீலத்து ராமானுசார்னா ராமானுஜருடைய பெருமை இருக்கே, அதை வார்த்தைகள்ல சொல்லி முடிக்க முடியாது. இதை பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் அழகாக காட்டுகிறார். பொதுவாகவே இந்த எளிமை குணம் எளிமை குணம்னா பகவானுக்கு ரொம்ப கொண்டாடுவார்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம மனிதர்களே என்ன சொல்றோம், சார் அவர் ரொம்ப சிம்பிளா இருப்பார் சார், அவர் ரொம்ப எளிமையானவருங்கிறோம். ஆக்சுவலா நாமெல்லாம் ஏற்கனவே கீழே தான் இருக்கோம். கீழேயே இருக்கிறவா கீழே இறங்கி வர்றதுக்கு எளிமைன்னு பேரே கிடையாது. ரொம்ப உச்சத்தில் இருக்கக்கூடியவர், ரொம்ப உயர்ந்தவராக இருக்கக்கூடியவர், தன்னை விட ரொம்ப தாழ்ந்தவராக இருக்கும் ஒருத்தர்கிட்ட அவரோடு ஒருவராக கலந்து பழகிறார் பாருங்க, அதற்குத்தான் எளிமைன்னு பேரு. அப்போ மேல இருக்கிறவர் கீழே இறங்கி வந்தாதான் எளிமை. நம்மளெல்லாம் பார்த்து சார் ரொம்ப எளிமையா இருக்கார், நமக்கு எங்க ஏதாவது பெருமை இருந்தா தானே இறங்கி வரத்துக்கு, நம்ம இருக்கிறதே கீழே தான் இருக்கோம். அப்போ இந்த சீலம் என்பது மகான், ரொம்ப பெரியவர், அவர் கீழே இறங்கி வந்தா இதை பெருமாளுக்கு சொல்லுவா. இப்போ ராமாவதாரத்திலே குகன் என்ற வேடுவனை தம்பியா ஏத்துண்டான், சுக்ரீவன்கிற வானரத்தையும் தம்பியா ஏத்துண்டான், விபீஷணன்கிற அரக்கனையும் தம்பியா ஏத்துண்டான். இது ராமபிரானுடைய சீலம். கோபிகைகள் ஆயர்குல பெண்கள் அவர்களோடு கைகோத்து நடனமாடினான், அவ கொடுக்கக்கூடிய வெண்ணைக்காக நாட்டியமாடி காட்டினான், உரலோடு கட்டி போட்டாலோ ஏன் பெரம்பால் அடித்தாலோ கூட அடி வாங்கினான். அது கண்ணபிரானுடைய சௌலபியம், எளிமை, சீலம்ங்கிறோம். இப்படி பெருமாளுடைய எளிமையை கூட எல்லாரும் பாட்டு பாடி வர்ணிச்சு முடிச்சுட்டா. ஆனா ராமானுஜருடைய சீலம்னு ஒண்ணு இருக்கு. ராமானுஜர் ரொம்ப உயர்ந்தவர், ஆனா சீலம் ரொம்ப தாழ்ந்தவரான நம்மோடு அவர் கலந்து பழகிறாரே. நீங்கள் பெருமாளுடைய எளிமையை கூட ராமாவதாரத்துல அப்படி பண்ணார், கிருஷ்ணாவதாரத்துல இப்படி பண்ணார்னு பாடி முடிக்கலாம். ஆனா போற்றரும் சீலத்து ராமானுசா, ராமானுஜருடைய சீலம்ங்கிற எளிமை இருக்கே, அதை போற்றி முடிக்கவே முடியாது. ராமானுஜரை பொறுத்தவரை யாரா இருந்தாலும் தேடிட்டு போய் அவளை பெருமாள் திருவடியில சேர்க்கக்கூடிய அளவுக்கு எளிமை மிக்கவர். ஏன் இன்னைக்கு நாம பட்டியல் சமூகத்தவருங்கிறோம், அவர்களையும் கூட திருக்குலத்தார் என்று திருநாமம் சூட்டி அவர்களையும் பெருமாள் திருவடிவாரத்தை நோக்கி அழைத்து வந்தவர் ராமானுசர். ஏன் இன்னும் மதங்களையும் தாண்டி துலுக்க நாச்சியார், பிபி நாச்சியார்னு நாம திருநாராயணபுரத்துல பெருமாள் திருவடிவாரத்திலேயே சேவிக்கிறோம். டெல்லி பாதுஷாவோட பொண்ணு, வேறு நெறி வேறு மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் பெருமாள் இடத்துல பக்தியோடு இருக்கிறார் என்றால் அவரையும் ஒரு நாச்சியாராக பிபி நாச்சியார்னு பெருமாள் திருவடியில கொண்டு வந்து சேர்த்திருக்காருன்னா, அப்ப அந்த பக்கம் ராமனையும் நினைத்து பாருங்கள், இங்கே ராமானுஜரையும் நினைத்து பாருங்கள். ராமன் பெருமையை கூட ஒரு வால்மீகியும் ஆழ்வார்களும் கம்பரும் ஆச்சாரியர்களும் போற்றி முடிச்சுட்டா. கிருஷ்ணனின் பெருமையை கூட பராசர முனிவரும் வியாசரும் சுகபிரம்மமும் ஆழ்வார்களும் போற்றி முடித்து விட்டார்கள். ஆனா ராமானுஜருடைய அந்த எளிமை குணம் இருக்க, போற்றரும் சீலத்து ராமானுசா, இதை இவ்வளவுதான் போற்றி முடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட எளிமை கொண்ட ராமானுசரே, இந்த எளிமையை வச்சு உங்களை துதி பண்ணிடலாம். ஆகா, நம்மளோட எளிமையா இவ்வளவு தூரம் இறங்கி வர ராமானுஜர், துதிக்கலான்னு பார்த்தேன்.
துதிப்பதற்காக உங்கள் பெருமைகளின் பக்கங்களை எல்லாம் எடுத்து புரட்டி பார்த்தா சொல்றா இல்லையா, சரித்திரத்துல என்னோட பக்கங்களை புரட்டி பாருங்கிறா. அது போல ராமானுஜர் பக்கங்களை எல்லாம் புரட்டி பார்த்தேன், பார்த்ததும் தான் புரிஞ்சுது, நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு. உங்க புகழெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, அடியன் உங்களை புகழ்ந்தேன்னா அது உங்களுக்கு புகழ்ச்சியாக ஆகாது, அது டிஃபமேஷனாக உங்களை இகழ்வதாக தாழ்த்தி கூறுவதாகத்தான் ஆகும். ஏன்னா ஒரு லெவல் செட் பண்ணிட்டார், ஒருத்தர் ரொம்ப பெரியவரா இருக்காருன்னா அவரை புகழ்வதற்கும் தகுதி வேணும். ஒண்ணுமில்லாதவர் தான் அவரை புகழ்ந்துட்டு இருக்காருன்னா இது ஒண்ணுமில்லாதவரோட நிலை. அப்புறம் இவர் வாயால பாராட்டு வாங்கினவரா, அப்ப அவரே கீழே தானோன்னு நினைச்சிருவா இல்லையா? அதைத்தான் சொல்றார், நின் புகழ் தெரிந்து. ராமானுஜரே உங்களுடைய புகழெல்லாம் அப்படியே ஆராய்ந்து பார்த்தேன். இந்த இடத்துல தெரிந்துன்னா ஆராய்ந்துன்னு அர்த்தம். நின் புகழ் தெரிந்து போற்றரும் சீலத்து ராமானுசா, நின் புகழ் தெரிந்து, உங்களுடைய புகழ் என்ன, மேன்மை என்ன, உங்களுடைய வைபவம் என்ன தெரிந்து எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்தேன். ஆராய்ந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, சாற்றுவனேல். சாற்றுதல் அப்படின்னா உலகமெல்லாம் அறியும்படியாக உரத்த குரலில் துதித்தல்னு அர்த்தம். கோவில்ல கூட சாற்று முறைன்னு சொல்லி பாசுரங்கள் செவிப்பா இல்லையா? அந்த சாற்று முறை கடைசி ரெண்டு பாசுரங்களை உரத்த குரல்ல ஊரே அறியும்படியாக சேவிப்பார்கள். அப்படி ஊரறிய சேவிச்சா சாற்றுதல்னு பேரு. சாற்றுவனேல், உங்க புகழ நான் ஊரறிய பாடி பிரகாசம் பண்றேன்னு பண்ணேன்னா அது தாழ்வு, அது உங்க பெருமைக்கு தாழ்வாயிடும். ஏன்னா நீங்க எவ்வளவு பெரியவர் அப்படின்னா புகழ் தெரிந்து, அந்த புகழை தெரிந்து கொண்டு விட்டேன். எப்படி தெரிஞ்சுட்டேன்னா உங்களை பற்றி மகான்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டேன். ஒத்தொத்தர் ராமானுஜரை ஒரு ஒரு விதமாக கொண்டாடி இருக்கிறார்கள். இப்போ நம்ம பவிஷ்ய புராணத்திலேயே ஒரு ஸ்லோகம் பார்த்தோன்னு முன்னாடில இருந்து பார்த்தோன்னு வரோம். அனந்த பிரதமம் ரூபம் த்விதீயச்சைவ லக்ஷ்மணம் பலபத்ரஸ்திருத்தீயஸ்து கலௌ ராமானுஜ ஸ்மிருதகான்னு ஆதிசேஷன் தான் ராமானுஜராக அவதரித்தார். பிரமாணம் இருக்கு. நம்ம குரு பரம்பரை நூல்கள்ல பார்த்தா ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா, ராமானுஜருடைய திருத்தகப்பனார் கேசவ பெருமாள் திருவல்லிக்கேணியில புத்திரகாமேட்டி யாகம் பண்ணும்போது பார்த்தசாரதி பெருமாளே அனுகிரகம் பண்ணி நானே மகனாக பிறக்கிறேன்னு வரமளித்தார். அந்த பார்த்தசாரதி கீதாச்சாரியன் தான் ராமானுஜருங்கிற ஜெகதாச்சாரியனாக வந்தார் என்று குரு பரம்பரையிலும் ரசித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒவ்வொரு விதமான அனுபவம். அவர் ஆதிசேஷன் தான்னாலும் மற்றோரின் அம்சமும் இருக்கு. அது மட்டும் இல்ல, அமுதனாரே ராமானுஜ நூற்றந்தாதியில அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்த்தண்டும் உன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தேன்னு பெருமாளுடைய 5 ஆயுதங்கள் ராமானுஜராக வந்து அவதாரம் பண்ணிடுத்துங்கிறார். இன்னும் பல பெரியோர்கள் நம்மாழ்வார் தான் மீண்டும் ராமானுஜராக அவதரித்தார் என்று ரசிக்கிறார்கள். மகாபாரதத்துல ஒரு இன்டைரக்ட் ரெஃபரன்ஸ் ஹயக்ரீவரே ராமானுஜராக வந்தார் என்று ரசிப்பதற்கும் இடம் இருக்கு. அப்ப இவரோட ஒரு ஒரு பெருமையும் பார்த்தா இவர் யார்? யதிராஜ சப்தத்தில சுவாமி தேசிகன் சொல்றார், விஸ்வக்சேனர் பெருமாளுடைய படைத்தளபதி அவர்தான் ராமானுஜராக வந்தார். அப்ப இவர் ஹயக்ரீவரா, பார்த்தசாரதியா, விஸ்வக்சேனரா, ஆதிசேஷனா, நம்மாழ்வாரா, இவர் யார், இவர் யார் என்று அவரை பற்றி, இவர் பஞ்சாயுதங்களின் வடிவமா, இவர் யார் என்று சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். இப்படி நின் புகழ் தெரிந்து உங்களுடைய புகழையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து சாற்றுவனேல், அதுக்கப்புறம் உங்களை புகழ வேண்டும் என்று ஆரம்பித்தால் அது தாழ்வு. நாம ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லாத அடியேன் உங்களை புகழறேன்னு ஆரம்பித்தால், இது நம்மாழ்வார் அப்படியே திருவாய்மொழியில பாடின விஷயம். பெருமாளை பார்த்து நம்மாழ்வார் சொல்றார், வளவேள் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடு உண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேள் முறுவல் பின்னை காய் வல்லான் ஆயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் இணைந்து நைந்தே. ஐயோ, எவ்வளோ பெரிய பகவான் அவன், அவனை போய் வெண்ண திருடினவனே, காளை அடக்கினவனே, இப்படியெல்லாம் உரிமையோடு கூப்பிட்டுட்டேனே, ஐயோ பகவானே உன் பெருமை குறைஞ்சுடுத்தாடா. நினைந்து நைந்து உள் கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ண நீர் சாந்தம் புனையோடு ஏந்தி வணங்கினால் நினைந்த எல்லா எப்பொருட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனஞ்சை ஞானத்து உன் பெருமை மாசூணாதோ மாயோனே. உன் பெருமை குறைஞ்சுடுத்தாடா, அடியேன் பாடினத்தினால உன் மேன்மை குறைஞ்சுடுத்தான்னு நம்மாழ்வார் பெருமாளை பார்த்து கேட்கிறார். அவ்வளோ கிரேட்டான நம்மாழ்வாரே அடியேன் பாடி உன் பெருமை குறைஞ்சுடுத்தான்னு பெருமாளை பார்த்து கேட்கிறார்னா அப்ப அடியேன் எவ்வளவு தாழ்ந்தவன். ராமானுஜர் பெருமாளை விட உயர்ந்தவர், அடியேன் நம்மாழ்வாரோட ஒப்பிட்டே பார்க்க முடியாது, ரொம்ப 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 தாழ்ந்தவன். அப்ப இவ்வளவு தாழ்ந்தவன் ராமானுஜரை புகழ்கிறேன் என்றால் அது தாழ்வு தானே, உங்கள் பெருமைக்கு ஒரு இழக்கு தானே. அதனால என்ன பண்ணிட்டேன்னா துதி பண்ண வேண்டான்னு முடிவெடுத்தேன். இப்படி புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு, அதனால அது தீரில். இந்த இடத்துல தீர்தல்னா தவிர்த்தல்னு அர்த்தம், அதுனா துதி செய்வது, அது தீரில். அதனால இனிமே துதி செய்ய வேண்டாம், நிறுத்தி போன்னு சொல்லிட்டு மௌனமாக ஆகிவிட்டேன். மௌனமாக ஆனப்புறம் தான் புரிஞ்சது ராமானுஜர் பெருமை நன்றாக கூடுகிறதாம். எப்படின்னா அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும். நான் மௌனமானதுக்கு அப்புறம் தான் உங்கள் புகழ் நன்றாக பிரகாசிக்கிறது. ஏன்னா ஒருத்தருக்கு எப்ப பெருமைனா அவர் பெருமையை வாயால சொல்லி முடிச்சிட்டோம்னா அது பெருமை இல்லை. அவரை பத்தி துதி செய்யணும்னு ஒருத்தர் ஆசைப்பட்டார்ப்பா, துதிக்கணும்னு அப்படி இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு என்கிட்ட வார்த்தையே இல்லைன்னு மௌனமாயிட்டாருன்னு சொன்னா அது அவருடைய புகழ் இன்னும் அதிகரிக்கும் தானே. என் பெருமாளுக்கே சொல்றோம், தனக்கும் தன் தன்மை அறிவறியான். தன்னுடைய பெருமையை சொல்லணும்னா பெருமாளாலேயே சொல்ல முடியாது. வேதங்கள் இத்தா வேத எத்திர சகா, அவனை இப்படிப்பட்டவன் எங்களால சொல்ல முடியாதுங்கிறது. நம்மாழ்வாரும் கூட ஸ்பஷ்டமா பாடிட்டார், நான் எவ்வளவு பாடினாலும் கூட அவன் பெருமையை சொல்லி முடிக்க முடியுமா? கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கையோவா சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது ஒட்டுரைத்தி உலகுன்னை புகழ்வெல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் புற்கென்றே காட்டுமால் பரஞ்சோதின்னு நம்மாழ்வார் பாடுகிறார். அப்போ பெரியோர்கள் அத்தனை பேரும் பகவான் பெருமையை சொல்ல முடியாது சொல்ல முடியாது சொல்லி முடிக்க முடியாதுங்கிறார். அவர் புகழ் நன்றாக பிரகாசிக்கிறது. அப்ப அடியேனும் என்ன பண்ணணும், ராமானுஜரை துதிக்க கூடாது, அது தீரில் துதிப்பதை தவிர்த்து விட்டு இப்போ மௌனமானா உன் சீர்தனக்கோர், சீர்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். உன் சீர்தனக்கு உங்கள் மங்கள குணங்களுக்கு ஓர் ஏற்றம் என்றே, இதுதான் ஏற்றம். ரொம்ப பெரிய கவி பாடக்கூடியவன்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனா ராமானுஜருடைய புகழையும் குணங்களையும் நினைச்சு பார்த்தா கவி பாட முடியல. உன் சீர்தனக்கு ஓர் ஏற்றம் என்றே கொண்டிருக்கிலும், இந்த இடத்துல கொண்டுனா மனதில் கொண்டுன்னு அர்த்தம். ஏற்றம் என்றே, ஏற்றம்னா பெருமை, உங்கள் குணங்களுக்கு பெருமை, துதிக்காமல் இருப்பதுதான் பெருமை என்றே கொண்டிருக்கிலும், கொண்டிருக்கிலும்னா கொண்டிருந்தாலும்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கருத்தை மனதில் கொண்டிருந்தாலும், நம்ம துதிக்காம மௌனமா இருந்தா அதுதான்ப்பா ராமானுஜருக்கு கிரேட்னஸ் அப்படின்னு சொல்லி இருந்தாலும், இப்ப அடுத்த பிரச்சனை என்னன்னா, மனசுங்கிறது சஞ்சலமே வடிவெடுத்ததுன்னு சொல்லுவா இல்லையா? மனசை அடக்கி நீலாம் ராமானுஜரை துதிக்காத, ஒண்ணு நமக்கு தகுதியும் இல்லை, அவரும் ரொம்ப பெரியவர், நம்ம மௌனமா இருந்தாதான் ஒரு குணங்களே பிரகாசிக்கும் எல்லாம் சொன்னாலும், என் மனம் ஏத்தி அன்றி ஆற்றகில்லாது, என் மனசு கேட்க மாட்டேங்கிறது. உங்களை துதிக்கத்தான் செய்வேன் துதிக்கத்தான் செய்வேன்னு என் மனசு உட்காந்து போராடின்னு இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஏன்னா ராமானுஜருடைய குணங்கள் என்ன பண்ணிடுறதான், இன்வாலன்ட்ரியாவே நம் மனதை ஈர்த்து கவிப்பாட வச்சுடுறதான். இப்போ இது பெருமாளுக்கும் ஆச்சாரியனுக்கும் இவாளுக்கெல்லாம் தான் அந்த பெருமை உண்டு. உலகத்துல ஒருத்தரை நாம கவி பாடுறோம்னா, இது நன்னா நீங்க அனுபவத்திலேயே யோசிச்சு பார்க்கலாம். உலகத்துல ஒருத்தரை கவி பாடுறோம்னா ஸ்பான்டேனியஸா அவரை பத்தி நமக்கு கவிதையெல்லாம் வராது. அவரால் நமக்கு ஏதாவது காரியம் ஆக வேண்டியிருக்கும். அதனால என்ன பண்ணுவோம்னா, இவருக்கு என்ன பெருமை, இப்படி இட்டு கட்டலாமா அப்படி இட்டு கட்டலாமா, இதெல்லாம் யோசிச்சு அதை வச்சு ஒரு கவிதைன்னு ஒண்ணு உருவாக்கி அதுக்கு நயம் சேர்த்து அவர்கிட்ட எடுத்துன்னு போவோம். ஆனா பெருமாளை பத்தியோ ஆச்சாரியனை பத்தியோ துதி பாடுறோம்னா, இது அப்படியே இது எந்த சந்தத்துல பாடலாம், இதுல என்ன எதுகை முனை வைக்கலாம், என்ன இயைபு தொடை வைக்கலாம், இதை பார்த்து சிந்திச்சு எழுதுறது இல்லை. பெருமாளுடைய குணத்திலும் ஆச்சாரியன் குணத்திலையும் நாம மூழ்கினோம்னா கவிதை தானா வரும். அந்த கவிதையில எதுகையும் மோனையும் இயைபும் தானா வரும். இப்போ நம்மாழ்வார் திருவாய்மொழி பாடுறாருன்னா, இது கலி விருத்தம், இது கட்டளை கலித்துறை, இது எந்த பாவகையில பாடலாம், இது ஆசிரிய விருத்தமா, இது வெண்பாவா, இதெல்லாம் யோசிச்செல்லாம் உட்காந்து நம்மாழ்வார் எழுதல. நம்மாழ்வார் அப்படியே உள்ளத்துல பெருமாளை அனுபவிக்கிறார். உள்ளத்தில் உள்ள அனுபவம் அப்படியே வெளியில பாசுரமா வருது. திருமங்கை ஆழ்வார் தேர்ப்பாசுரம் திருவழுகூற்றிருக்கை பாடினார்னா, இப்ப 1 2 3 எண்ணிக்கை வரணும், 1க்கு என்ன சொல்லலாம், 2க்கு என்ன சொல்லலாம், யோசிக்கல. அவரே பாடுறார், பாட்டினால் என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய். பெருமாளே உள்ளத்துல ஒன்னு அனுபவித்த, வாயிலேந்து பாட்டு வந்தது. பாட்டினால் என் உள்ளத்திருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானேங்கிறார். என் மனசுக்குள்ள நீ இருக்க என் பெருமானேன்னார். எதை வச்சு தெரியறதுன்னு கேட்டார் பெருமாள். திருமங்கை ஆழ்வார் பதில் சொல்றார், வாயிலேந்து பாட்டு வருதே, உள்ளத்துல நீ இல்லைன்னா வாயிலேந்து எப்படி பாட்டு வரும்னார். அப்போ என் மனம், என் மனசு இருக்கே, உள்ளுக்குள்ள ராமானுஜர் குடியிருப்பதாலே ஏத்தி அன்றி, ஏத்துதல்னா துதி செய்தல்னு அர்த்தம். ஏத்தி அன்றி உங்களை துதி செய்தாலே ஒழிய ஆற்றகில்லாது. ஆற்றகில்லாதுன்னா ஆறமாட்டேங்கிறது. மனசோ ராமானுஜருடைய குணங்களால் ஈர்க்கப்பட்டு, ஐயோ இவர் எவ்வளவு பெரிய மகானா இருக்கார், இவரை துதிப்பதுதான் நியாயம்னு சொல்லி ஆற்றகில்லாது, ஆற மாட்டேங்கிறது, மனசு கேட்க மாட்டேங்கிறது, தானே துதி செய்வேன்னு சொல்லி உங்களை பத்தி கவிதைகள் எழுதிண்டே இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் நான் துதி செய்தால் உங்களுக்கு தாழ்வு, மௌனமாக இருந்தால்தான் பெருமை. இன்னொரு பக்கம் உங்க பெருமையே என்ன பண்றதுன்னா மனசை தானே ஈர்த்து துதி பண்ணு துதி பண்ணுன்னு இன்வாலன்ட்ரியா அது பாட்டுக்கு துதி எழுத வச்சுட்டே இருக்கு. அப்போ புத்தி இதுக்கு தெரியறது துதி பண்றதுக்கு நமக்கு லாயக்கு இல்லைன்னு. ஆனா இதுக்கோ ஆற மாட்டேங்கிறது, துதித்தே தீர்வேன்னு மனசு சொல்லிட்டு இருக்கு. இதற்கு என் நினைவா என்றிட்டு அஞ்சுவனே, தேவரீர் இதை எப்படி எடுத்துக்கொள்வீர்களோன்னு எனக்கு பயமா இருக்குன்ட்டார் திருவரங்கத்தமுதனார். இதற்கு நான் இப்படி நான் கவிதை பாடுவதற்கு இதை மீறி மனசுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட புத்திக்கு புரிஞ்சாலும் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்கிறது. அதனால அதை மீறி கவிதை பாடுறேனே, இதற்கு என் நினைவாய், என் நினைவாய்னா எப்படி நினைத்துக் கொள்வீர்களோ என்று இட்டு அஞ்சுவனேனா மனசுல யோசிச்சு யோசிச்சு பயப்படுகிறேங்கிறார். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்குன்னா, நார்மலாவே நம் போன்றோர் பெரியோர்களை பத்தி துதிப்பாடினா முதல் பயம் என்ன வரும்னா ஏதாவது தப்பு இருக்குமோன்னு பயப்படுவோம். நாம பாட்டுக்கு கவிதை எழுதியிருக்கேன்னு அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சுட்டு இது தப்பு அவர் அது தப்பு ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றது? ஆனா ராமானுஜரை பொறுத்தவரை அவர் காரை கருணை ராமானுஜர். ஒருத்தன் தப்பா எழுதியிருந்தாலும் நீ ஏன் தப்பா எழுதினேன்னு அவனை விமர்சிப்பதை விட அதுல எது நல்ல அம்சம் இருக்கோ அதை பாராட்டிட்டு போயிடுவார். அதே சமயம் தன்னை குறித்த துதினா அதை ராமானுஜர் விரும்ப மாட்டார். அதனால ஒருவேளை உங்களை பத்தி எழுதியிருக்கேன்னா என்னை பத்தி ஏன் எழுதினேன் அப்படி கேட்பாரோன்ட்டு தான் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியே அமுதனார் எப்படி அமைச்சிட்டார்னா, ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பெருமாள் தாயார் இவா பெருமையை சொல்லி சொல்லி இவ அருள் பெற்றவர் ராமானுஜர் இருக்கார். அப்போ அதை சொல்லியும் மறுக்க மாட்டார். அப்போ பாட்டு தப்புன்னு சொல்லி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு ராமானுஜர் கருணை இல்லாதவர் அல்லர். இன்னொரு பக்கம் என்னை பத்தி ஏன் துதி பண்ணேன்னு கேட்க மாட்டார். ஏன்னா இது பெருமாள் ஆழ்வார் ஆச்சாரியர் சம்பந்தப்படுத்தி எழுதிட்டார். ஆனா மூணாவது ஒரு விஷயம்தான் அஞ்சுவனே பயமா இருக்கான். அது என்னன்னா, இதற்கு என் நினைவா என்றிட்டு அஞ்சுவனே. இப்படி நான் கவிதை பாடின்னு வந்து கொடுத்தா ராமானுஜர் இவன் அகங்காரத்தால பாடியிருக்கான்னு நினைப்பாரா, ஆற்றாமையால் பாடியிருக்கான்னு நினைப்பாரா? அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. ஏன்னா ஐயோ பாவம் மனசு கேட்கல எழுதின்னு வந்திருக்கான், நீ பக்தியோட எழுதியிருக்க ஓகே அப்படி ராமானுஜர் சொல்லிட்டா பரவாயில்ல. அகங்காரத்தால் ஓஹோ நீ இவ்வளவு தாழ்ந்தவனா இருக்க, ஆனாலும் கூட இவ்வளவு பெரியவனை துதி பண்ணி உன்னை பெரிய ஆள்னு காமிச்சுக்கிறதுக்காக எழுதியிருக்கியா? நிறைய பேர் அப்படியும் நினைப்பார்கள். நம்மளே கவிதை சில இடத்துல கொடுத்தாவா ரசிப்பா, சில இடத்துல என்னடா பெருசா கவிதையெல்லாம் எழுதுற, நீ முதல்ல இருக்கிற கவிதை ஸ்லோகங்கள் எல்லாம் ஒழுங்கா படி, அப்புறம் நீ கவிதை எழுதுறதெல்லாம் இருக்கட்டும்னு சொல்றவாளும் உண்டு. ஆகையினால அந்த மாதிரி என்னடா பெரிய கவிஞன் மனசுல நினைப்பா, அந்த அகங்காரத்தில் உன்னை காட்டிக்கொள்வதற்காக எழுதி விட்டாயா அப்படி ஏதாவது கேட்டுட்டா என்ன பண்றது? அப்போ இதற்கு என் நினைவாய் அடியன் அப்படியெல்லாம் அகங்காரத்துல பெரிய ஆளா காட்டிக்கணும்னோ உங்களை துதிக்கும் தகுதி அடியனுக்கு இருக்குன்னோ காமித்துக் கொள்வதற்காக எழுதவில்லை. ஆற்றாமையால மனசு கேட்க மாட்டேங்கிறது. என் மனம் ஏத்தியன்றி ஆற்றகில்லாது, ஏத்தி துதி செய்தால் அல்லது ஆற்றகில்லாது, மனசு ஆற மாட்டேங்கிறது, அதனாலதான் எழுதினேன். ஆனா அது தேவரிற்கு புரியணுமே. இதற்கு என் நினைவாய் நீங்கள் என்ன நினைப்பீர்களோ என்று இட்டு அஞ்சுவனே. இதையே மனத்தில் கொண்டு பயப்படுகிறேன்னார் திருவரங்கத்தமுதனார். ராமானுஜர் பார்த்துட்டு சொல்லிட்டாரா, நீங்க பயப்பட வேண்டாம் துதி பாடுங்கோன்ட்டார். ஓஹோ, அப்ப ராமானுஜரே துதி பாடுவதை அங்கீகரிக்கிறார்னா மூணு விஷயம் இருக்கு.
ஒண்ணு, ராமானுஜர் தம்மை குறித்து துதி பாடுவதை என்னைக்குமே விரும்ப மாட்டார். ஆனால் இது பெருமாள் ஆழ்வார் ஆச்சாரியர்களை சம்பந்தப்படுத்தி திருவரங்கத்தமுதனார் RamanujaNutrantati எழுதியதாலே அவ அருள் தனக்கு இருக்குங்கிறத ராமானுஜர் மறுக்கவே மாட்டார். அது நமக்கு பாக்கியம் பாடுன்ட்டார். ரெண்டாவது விஷயம், தனக்கு அதுல சொந்த விருப்பு வெறுப்புங்கிறது எல்லாம் அப்புறம். ராமானுஜர் ஆச்சாரியன், அவரை ஒரு சிஷ்யர் துதித்தால் அது பெருமாள் திருவுள்ளத்துக்கு உகப்பு. அப்ப நம்பெருமாள் சந்தோஷப்படணும், ஸ்ரீரங்க நாச்சியார் சந்தோஷப்படணும்னா அவாவா அவாவா ஆச்சாரியனை துதிக்கணும். ஆச்சாரியனை துதிப்பதுங்கிறது கடமை, அதனால துதி செய்யுங்கள்னு ஏத்துனுட்டார். மூணாவது, இதை ஒரு சாக்கா வச்சுண்டு திருவரங்கத்தமுதனார பிறவி பிணியிலேருந்து காப்பாற்றி ரட்சிக்கலாம் அல்லவா? ஆக அந்த வகையிலே ஏதேதோ விஷயங்களை நாடி போகாமல் ஆச்சாரியனை துதிக்கணுங்கிற நல்வழியில வந்துட்டார்னா இந்த துதியால் ராமானுஜருக்கு ஒரு புதுசா பெருமை வரப்போவதில்லை. ஆனா ராமானுஜரை நாம் துதிப்பதாலே நாம் உயர்ந்த நிலையை அடைஞ்சுடலாம் இல்லையா? அப்போ அந்த கருணை, காரே கருணை ராமானுஜர், அந்த கருணையாலே நீங்க தாராளமாக துதிக்கலாம் என்று சொல்லி பயப்படாமல் மேற்கொண்டு பாடும்போது ராமானுஜரை அங்கீகரிக்க மேற்கொண்டு அடுத்த பாசுரங்களை பாடத் தொடங்குகிறார் என்பது இந்த பாசுரத்துக்கான விளக்கம். ஆக 89வது பாசுரம், போற்றரும் சீலத்து ராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தியன்றி ஆற்றகில்லாது இதற்கு என் இணைவா என்றிட்டு அஞ்சுவனே. ராமானுஜரே, வார்த்தைகளால் போற்றி முடிக்க முடியாத புகழும் நற்குணங்களும் நிறைந்தவரே, எளிமை மிக்கவரே, உங்களை புகழ வேண்டும்னு அடியேன் ஆரம்பிச்சு ஆராய்ந்து புகழ்ந்தேன்னா அது உங்கள் பெருமைக்கு தாழ்வாகத்தான் போகும். அதனால புகழ வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் பெருமைக்கு பெருமையாகத்தான் இருக்கும். அப்பா அவரை துதிக்கணும் ஆரம்பிச்சா மௌனம் ஆயிட்டான், அது உங்களுக்கு பெருமை தான். நான் என்ன பண்றது, இந்த மனசு மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறது, உங்களை துதிக்க வேண்டும் துதிக்க வேண்டும் என்று ஆற்றாமையாலே ஏங்குகிறது. அதனால அப்படி மீறி அடியேன் துதித்தால் நீங்கள் என்ன நினைப்பீரோ என்று அடியேன் அஞ்சுகிறேன் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், O Ramanuja, whose simplicity is beyond words, if I hail you knowing your glories, it will amount to defamation. If I keep mum, it will definitely add glory to you. But my mind always wants to praise you spontaneously. I am afraid about what you would think about this என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், ராமானுஜர் தான் அங்கீகரிச்சுட்டார் துதி பாடலான்னு. ஆனால் இப்போ அந்த ஆச்சாரியன் ராமானுஜரை துதிக்காமல் மனம் போனபடி வாழறாளே, அவளுக்கெல்லாம் என்ன கதி? அதை அடுத்த பாட்டில் தெரிவிக்கிறார். அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
போற்றரும் சீலத்து ராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில். போற்றரும் சீலத்து ராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில். உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தி என்றே ஆற்றகில்லாது இதற்கென் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றி ஆற்றகில்லாது இதற்கென் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. ஏ.